வணக்கம். இன்றைய டீக்கடை செய்தி. வாங்க, அனைவரையும் வரவேற்கிறேன். <laughs> வாங்க சோனா, வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு என்ன செய்தி?
அதை பார்த்துட்டு இருக்கேன். பாருங்க, தங்கம் பாருங்க, நேற்று 80,000 தாண்டி போச்சு ஒரு பவுனு.
80,000 தான் வந்திருக்குதா?
80,000 தான் வந்திருக்குதாவா?
ஆ.
ஆனா ஏங்க நீங்க ஒரு 2000ல இருந்து பாத்தீங்கன்னா முன்ன 3000த்துல இருந்தது 2000த்துல.
ஆமா.
2001ல இருந்து ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு டைம் 1000 5000 5000 5000 ஏறிட்டு இருந்தது.
ஆ.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் 5000 ஏறிட்டு இருக்குது.
அட, நாளைக்கு 1 லட்சம் ரூபா வந்துரும் போங்க. ஒரு நாளைக்கு 20,000 கூட ஏறலைன்னா அப்புறம் எப்படி நம்மளாம் தங்கம் வாங்குறது?
ஏங்க
ஆ?
ஏறினா எப்படி தங்கம் வாங்குறது நம்ம?
அதைத்தான் நான் சொல்றேன், ஏறினாதான் நம்ம தங்கம் வாங்குறோம். நம்ம முதலீடை கொண்டு போய் இடத்துல போடுறான்னா தங்கத்திலேயே போட்டுட்டு இருக்கிறோம். அதனால அது ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்குது.
இப்ப எங்க நமக்கு லாபம் வருதோ அங்கதானே போட முடியும்.
ஆ. இது நமக்கு நஷ்டம் தானே. பவுன்ல வந்து நீங்க வந்து செம்பு பித்தளை அது எல்லாத்தையும் கலந்து 24 கேரட்டுக்கு பதிலாக 22 கேரட்டு கொடுக்குறாங்க. ஆனா இதே தங்கத்தை எடுத்துட்டு போய் நம்ம கொடுத்தோம்னா சேதாரம் தள்ளுபடி, எங்களுக்கு வந்து இவ்வளவு நகைக்கு வந்து இவ்வளவு நாங்க தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லி வாங்கின விலைக்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்க கடையில.
என்ன பண்றது?
ஆ.
ஒரு பவுனா போய் வாங்குறப்ப இந்த மாதிரி தான் பண்றாங்க.
ஆ.
இப்ப 80,000 வந்துச்சுன்னா இதுக்கு சேதாரம் கூலின்னு சொல்லிட்டு நம்ம இருந்து வசூல் பண்ணிடுறாங்க.
வசூல் பண்ணிடுறாங்க. இல்ல, விற்கும் போதும் வசூல் பண்ணிடுறாங்க, வாங்கும் போதும் வசூல் பண்ணிடுறாங்க. ஆனா நம்ம தான் அழிச்சு வாங்கிட்டு உட்காந்துட்டு தங்கம் வாங்குறோம் தங்கம் வாங்குறோன்றோம். இதெல்லாம் வாங்காம விட்டு அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த காசெல்லாம் கொண்டு போய் இடத்து மேலேயோ இல்ல பிள்ளைங்க பேர்லயோ பேங்க்ல போட்டு வச்சா கூட நமக்கு வட்டி ஏறி போயிடும்.
எங்க பேங்க்ல போட்டு உங்களுக்கு வட்டி வருதுங்கிறீங்க? அதெல்லாம் ஆனுவல் இன்கம்ங்க. மந்த்லி மந்த்லி எவ்வளவு வருதுன்னு நினைக்கிறீங்க?
சரி, இதை வாங்கி நீங்க கழுத்துல போட்டு என்ன தேய்மானம் தானே போகுது. அது வருஷத்துக்கு ஒரு முறையாவது வட்டி வருது இல்ல?
நம்ம மக்களுக்கு எப்பவுமே ஒரு பொது இடத்துக்கு போனோம்னா அட்லீஸ்ட் ஒரு தோடாவது போட்டு போகணும். அதுதான் ஒரு மரியாதையா இருக்கும் நம்ம பெண்களுக்கு.
இன்னைக்கு எல்லாமே வந்துருச்சுங்க. எல்லாரும் வீட்லயும் இன்னைக்கு ஒரு கால் பவுன் நகையாவது தோடாவது இருக்குது நீங்க சொன்ன மாதிரி. ஆனா மறுபடியும் மறுபடியும் அந்த தங்கத்திலே தானே முதலீடு பண்றாங்க. போய் நேரா பேங்க்ல போய் இருக்கிற காசை டெபாசிட் பண்ணா கூட வருஷத்துக்கு ஒரு முறை வட்டி ஏறி போயிடும். தள்ளுபடி கிடையாது, சேதாரம் கிடையாது, அந்த பணமாவது வட்டி ஏறிக்கிட்டே வரும். அட, மாசத்துக்கு ஒரு 500 ரூபாய் போஸ்ட் ஆபீஸ்ல போடுங்களேன், அது வட்டி வந்துட்டு போகுது.
போஸ்ட் ஆபீஸ் நல்ல விஷயம்.
ஆ.
ஏன்னா இப்ப வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட் ஆபீஸ்ல நிறைய திட்டங்கள் வச்சிருக்காங்க.
ஆ.
ஆனா நம்ம மக்கள் வந்து தங்கத்தை தான் அதிகமா முதலீடு பண்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு டே பை டே வந்து இன்கம் வருதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லை.
இன்கம்லாம் வரல, நம்ம பணத்தை அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பணம் போய்கிட்டு இருக்குது. வாங்கும் போது ஒரு சேதாரம், விற்கும் போது ஒரு சேதாரம், அடமானம் வச்சா வட்டி, நம்ம வட்டி கட்டுறோம் அடமானம் வச்சோம்னா.
இங்க பாருங்க, தங்கம் கையிருப்புல நம்ம 8வது இடத்துல தான் இருக்கோம், புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் இடத்துல அமெரிக்கா, ஜெர்மனி, இத்தாலி, பிரான்ஸ் எல்லாமே இருக்காங்க, சீனா, ரஷ்யா எல்லாமே இருக்காங்க. ஆனா நாம 8வது இடத்துல இருக்கோம். நம்ம எவ்வளவு தெரியுமா கையிருப்பு வச்சிருக்கோம்? இப்ப 7 லட்சம் கோடி சம்திங் தான் வச்சிருக்கோம் கையில.
ஆ. ஆ.
ஆனா அமெரிக்கா 80 லட்சம் கோடி வச்சிருக்கிறாங்க கையில இருப்பு.
அவங்க அதை வச்சுக்கிட்டு தான் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து இப்ப பொருளாதார உலக பொருளாதாரத்தை நம்ம பிரதமரே நிர்ணயிக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டாருல்ல.
ஆமா, இப்ப வந்து அதனால இப்ப ட்ரம்ப் இறங்கி வந்திருக்காரு. அது கூட வந்து இன்னைக்கு பாருங்க போட்டிருக்காங்க நியூஸ்ல.
அடுத்து என்ன செய்தி அது?
அது வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து நானும் மோடியும் நண்பர்கள் தான், என்ன பரஸ்பரமா நாங்க வந்து 25% ஃபர்ஸ்ட் வரி போட்டோம், எங்களுக்கு இந்தியா வந்து ரஷ்யாட்ட இருந்து எண்ணெய் இறக்குமதி பண்றது பிடிக்கல, அதனால இன்னொரு 25% சேர்த்து போட்டிருக்கோம், இதுதான் காரணமா.
ஆ ஆ ஆ ஆ அட, நம்ம பிரதமர்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லலாமா? அவர் ஏற்கனவே சின்ன சின்ன விஷயத்தை கூட அக்யூரேட்டா பார்த்து கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா சில பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, இது இதனால மட்டும் பண்ண கிடையாது, நாம இப்ப சிந்தூர் பண்ண பாத்தீங்களா, அப்ப வந்து நம்ம அமெரிக்காவோட சில அணு ஆயுதங்கள் வந்து பாகிஸ்தான்ல அந்த மலைக்குள்ள வச்சிருந்துருக்காங்க.
ஆ ஆ ஆமா. ஆ
அது நம்ம ராணுவத்துக்கு எப்படி சீக்கிரம் தெரியும். ஏன்னா நம்ம ஆளுங்க எப்பயுமே வந்து உள்நாட்டுக்குள்ளேயே போய் எல்லாம் கலவை பார்த்துட்டு வந்தவங்க தான்.
ஆ ஆ ஆமா.
பக்கத்துல அடிச்சு முடிச்சுட்டாங்க, அது டைரக்டா நம்மள அடிக்க முடியல அவரால, அதனால சண்டை ரீதியா அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கீங்களேன்.
ஆ சந்தை ரீதியா அடிச்சா அவங்களுக்கு தான் நஷ்டம், நமக்கு கிடையாது.
இப்போ கூட என்ன பயம்னா, புட்டின்னு நம்ம சீன அதிபர் ரஷ்ய அதிபர் கூட போயிட்டு நம்ம இது ஷாங்காய் மாலை போயிட்டு வந்தாரு பாத்தீங்களா, அதெல்லாம் பார்த்து டர் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா. இப்ப அதனால அப்படின்னு நான் மோடி நானும் நண்பர் அப்படின்னு சொல்றாரு.
ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதுவும் வரவேற்றிருக்காரு, உங்களுடைய அந்த கருத்தை வந்து நான் வந்து வரவேற்கிறேன், உங்க நட்புறவும் நான் வந்து பேணிக் கொள்கிறேன்னு சொல்றாரு நம்ம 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 பிரதமர்.
ஆ ஆமா, நாம எப்பவுமே வந்தவர்களை வாழ வைக்கும் குணம் தானே.
கண்டிப்பா நாம எப்பயுமே நாம முதல் படி வைக்கிறது இல்லை.
ஆ
ஆனா நம்ம மேல கை வச்சா நம்ம சும்மா இருக்க மாட்டோம், அது யாரா இருந்தாலும் பார்த்துருவோம்.
யா சும்மா இருக்க மாட்டோம், அப்படிதான் பாப்பாரு.
அது உலகத்துக்கே வல்லரசா இருந்தாலும்.
நம்ம அப்படிதான் பார்ப்போம்.
ஆமா,
நம்ம மேல கையை வச்சா நம்ம திருப்பி கையை வைப்போன்றது பயம் வந்துருச்சு அவங்களுக்கு.
ஏன்னா நாம பக்கத்து நாட்டுல இருந்து இறக்குமதி பண்ற பொருளோட நாம இங்கிருந்து அனுப்புற பொருள் தான் மற்ற நாட்டுக்கு போகுது.
ஆமா
கொரோனா காலத்துல கூட நாம தான் நிறைய நிறைய நாட்டுக்கு மருத்துவ பொருட்கள்லாம் நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம், எல்லாத்துக்கும் நம்ம தான் அனுப்பியிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா. இலங்கை கூட அனுப்பியிருந்தோம். ஆ
ஓகேங்களா? இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் அவரு வந்து சுற்றுப்பயணம் போயிருக்காருல்ல, அவங்களுடைய குழுவுக்கு பேர் என்ன தெரியுங்களா?
ஆ ஆ மு.க. ஸ்டாலின். ஆ ஆமா. ஆ.
TN rising குழு.